aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது உடலுறவு, நம்ம உடலுறவு பற்றி கனவு ஏதாவது கண்டோம் அப்படின்னா அது எந்த மாதிரி பலனை பலனால் ஏற்படுது, அந்த மாதிரி கனவு எதனால் வருது, அதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணி உங்களோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய மனித மனமானது எப்பொழுதும் சுகபோகங்களை மட்டுமே விரும்பும் தன்மையுடையது. எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்க நம்முடைய மனம் விரும்புவதில்லை. ஆனால் நாம் செய்யும் கர்மாக்களை பொறுத்தே நமக்கான பலன்களும் கிடைக்கும். இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாமே கண்டிப்பாக யதார்த்தமாக நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாமே நம்மளுடைய கர்ம வினைகளால் தான் கண்டிப்பாக நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிறந்ததுல இருந்தே எல்லாருக்கும் நல்லது மட்டும்தாங்க செய்கிறேன், யாருக்கும் எப்பவும் மனசார எந்த கெட்டதுமே பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் போன ஜென்மத்தில், அதாவது முற்பிறவியில் என்ன பாவம் செஞ்சீங்களோ அல்லது புண்ணியம் செஞ்சீங்களோ அதுக்கான பலனை தான் நீங்கள் இப்போ அனுபவிக்கிறீங்க. இது நீங்கள் இதில் இருந்து தப்பிக்கணும் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே வழி, இவ்வளவு நாள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் மனசார யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதீங்க. மனசாரையும் செய்யக்கூடாது, செயலாலையும் செய்யக்கூடாது. த இது நம்ம செய்கிற விஷயம் தப்பு அப்படின்னு நம்ம மனசு சொல்லும் போதே அந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. இப்போ இந்த கனவை பற்றி பார்க்கலாம். அதாவது நீங்கள் தூங்கும்போது யாராவது ஒருவருடன் உடலுறவு கொள்வதைப் போல் கனவு வரலாம். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை எதிர்த்த வீட்டில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லைன்னா உறவினர்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரங்களில் நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக கூட இருக்கலாம். அது வந்து எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஐயையோ நமக்கு இந்த மாதிரி கனவு வந்துருச்சே, நாம் இதை வெளியில் சொல்லலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளை எப்படி நினைப்பாங்க, நம்மளை தப்பாக எடுத்துக்குவாங்களோ அப்படின்ட்டுலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கவும் வேண்டாம், அதை நினச்சி கவலைப்படவும் வேண்டாம். அதாவது இப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், இல்லாட்டினா பரவாயில்ல, சொல்ல தேவையில்லை. இதுக்கான பரிகாரத்தை நீங்கள் பண்ணும்போது யாராவது ஏன் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுற அப்படின்னு கேட்டால், இல்லை கோவிலுக்கு போகணும்னு தோணுச்சு அதனால் நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் சுருக்கமாக சொல்லி கூட முடிச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
இப்போ இந்த இந்த மாதிரி கனவு வரத்துக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ராகு கேது நேரம் நடக்குதுன்னு அர்த்தம். அதாவது ராகு பகவான், கேது பகவான் இவங்களோட திசையில தான் இந்த மாதிரி கெட்ட நேரம் எல்லாம் நமக்கு வரும். இதை நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இதற்கு ஒரு மிக எளிமையான பரிகாரம் வந்து சொல்கிறேன். அதாவது பாம்பு புத்து இருக்கு இல்லையா, வளர்ந்துக்கிட்டே இருக்க பா புத்து, ஏற்கனவே வளர்ந்த நிலையில இருக்க ஒரு புத்தை போய் நம்ம கும்பிட்றதை விட சின்னதுலேருந்து பெருசாயிட்டே இருக்குது நாளுக்கு நாள் அப்படிங்கிற புத்துக்கு வந்து அதிக சக்தி எப்போவுமே இருக்கும். அந்த பாம்பு புத்துக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு பால் ஊற்றி ஒரு மூணு வகையான பூ இல்லை அஞ்சு வகையான பூ, உங்களால் பூ வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் போகிற வழியில் வீட்டு செடிங்கள்லேயே பூத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாதாரண ஒரு பூவே நீங்கள் பறிச்சிக்கலாம். மூணு வகை இல்லைன்னா அஞ்சு வகை அந்த மாதிரி பறிச்சிக்கலாம். அப்புறம் மஞ்சள் குங்குமம், பால், அப்புறம் ஒரு நல்லெண்ணெய் ஐம்பது வாங்கி ஒரு தீபம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமத்தை புத்து ஃபுல்லாக சுற்றி போட்டுட்டு பால் ஊற்றிட்டு பூ வச்சு விளக்கேற்றி அதுக்கப்புறம் கற்பூர ஊதுபத்தி காமிச்சி மனசார அந்த புத்தில் இருக்க அம் கடவுளை வந்து நீங்கள் கும்பிடுங்க. அது வந்து எந்த டைம் செய்யணும், எந்த நேரம் செய்யணும்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு. இந்த பத்தரை டு பன்னெண்டு தான் ராகு நேரம், வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யணும். மற்ற நாளில் வந்து செய்கிறதுல அவ்வளோ உங்களுக்கு ஒரு பலன் இருக்காது. இ இப்போ வந்து புத்து இல்லை, அதாவது பாம்பு புத்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை. விநாயகர் இருக்கார் இல்லையா, ராகு கேதுவோடு இருக்க விநாயகர், அதாவது எப்படி இருப்பார்னா விநாயகர் ரெண்டு பக்கமும் பாம்பு சிலைங்க இருக்கும், ஒரு கட்டமாக அதில் வளைவு வளைவாக அந்த மாதிரி இருந்தாலே அது ராகு கேது பிள்ளையார். அது மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நவக்கிரகம் கோயில்கிட்ட இல்லை அரச மரத்தடியில் அந்த மாதிரி எல்லாம் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு இதே பத்தரை டு பன்னெண்டு வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் அவர்கிட்ட வச்சு தீபம் போட்டு ரெண்டு நெய் தீபம் அவருக்கு ஏற்றணும். இந்த புத்துக்கு செய்யும்போது நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம், இல்லை நெய் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நெய் தீபமே கூட ஏற்றிக்கலாம். ஆனால் விநாயகரை கும்பிடும்போது கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுறது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சோண்டு அருகம்புல் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி பூ வச்சு, கடவுளே எனக்கு இந்த மாதிரி கெட்ட நேரமெல்லாம் விலகணும், இந்த திசை மாதிரி நல்ல திசை வரணும் அப்படின்னு நீங்கள் மனசார கும்பிட்டு வர பட்சத்தில் உங்களுக்கு அதுவுமே கூட நல்ல பலனை தரும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சிடணும். இதை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு வாரம் செய்யுங்க. நாற்பத்தி எட்டு வாரம் அப்படின்ற பட்சத்தில் இந்த கறி சாப்பிடாம இருக்கணுமா, அசைவம் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சாதாரணமாக சாப்பிட்லாம். அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நைட்டில் கூட சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சைவம் தான் சாப்பிட்ணும். மற்ற எல்லா நாளும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து மாதவிடாய் ஆகுறீங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாரம் விட்டுருங்க.
அந்த வாரம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் சுத்தமாக இருப்பீங்க இல்லையா? உடம்பு சுத்தமாக இருக்கும்போது வீட்டில் இருக்க நீங்கள் படுத்த பாய் பெட்ஷீட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த படுக்கை இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு வீடெல்லாம் தொடச்சி அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் நாற்பத்தி எட்டு வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி கனவெல்லாம் வராது. உங்களுக்கு இருக்க கெட்ட நேரங்கள் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு நல்ல நேரங்கள் அமையும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை தரும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.